முக்கியமான அம்சம் வந்து பலாங்க. நம்ம பலா விவசாயத்தை கையில் எடுத்தால் கண்டிப்பாக வந்து ஒரு சேஃப் சோனில் இருக்கலாம். ரீசன் என்னன்னா, ஜேத்தி இடத்துலையும் அப்படி தான். நீங்கள் இதெல்லாம் வந்து சின்ன ரகங்கள், இதை மாதிரி ரகங்கள் தான் நம்ம தேர்ந்தெடுத்து, ஏன்னா இதை வந்து நம்ம ஈஸியாக நம்ம மக்கள்கிட்ட அக்சசிபிலிட்டி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சைஸ் முக்கியம் இல்லை, லாபம் தான் முக்கியம். சரியா? அப்போ நீங்கள் சின்ன சைஸில் பண்ணாலும் சரியான முறையில் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து லாபம் இருக்குது. பெரிய அளவில் வணிக ரீதியாக வேணும்னா நீங்கள் ஒட்டு செடிகளை தேர்ந்தெடுங்க. என்ன பண்ணுறது, ரெண்டு செடிகளை வைங்க, இது கொஞ்சம் வைங்க, அது கொஞ்சம் வைங்க, ரெண்டுத்தையுமே நீங்கள் சரியாக பராமரிக்கிறப்ப வந்து உங்களுக்கு பெரிய அளவு வாய்ப்பு இருக்குது. விவசாய ஆர்வலர் நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் உள்ளத்தனி ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, பலாவை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நம்ம panruti யும் பலாவுன்னு ஒரு மாபெரும் பலாவுக்கு ஒரு மரபு திருவிழா எடுத்தோம். ஸோ அதோட நோக்கம் என்னென்னா, வருங்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் உணவுக்கான தேவை ரொம்ப ரொம்ப அதிகரிச்சிட்ருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி ஐம்பதுலாம் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கிற ஒரு முப்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் மக்கள் வந்து உணவு பஞ்சத்தை நோக்கி போகலாம், சரியான உணவு கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து உலகமே வந்து சரியான உணவுப் பொருட்களை நோக்கி உற்பத்திக்கு அதுக்கான ரிசர்ச்சில் இருக்காங்க. சில நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகளை, அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெட்டுக்கிளி மாதிரி பூச்சிகளை வந்து மனிதர்களுக்கு உணவாக கொள்ளலாம்னு ரிசர்ச் பண்ணிருக்கு. ரீசன் என்னென்னா, உங்களுக்கு ஃபெர்டைல் லேண்டு, அதை வந்து வளமான மண்ணோட நிலத்தோட அமைப்பு குறைய போகுது. உங்களுக்கு எள்ளு நிலம்னு சொல்லக்கூடிய காலநிலை பருவம் மாற்றத்தால் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து மழை பெய்ய வேண்டியது பெய்யாது, பெய்யக்கூடிய இடத்துல மாறி பெய்யும். ஸோ அதனால் வந்து உலகமே வந்து சரியான விஷயத்தை நோக்கி, பாதுகாப்பான இடத்த நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு முக்கியமான அம்சம் வந்து பலாங்க. நம்ம பலா விவசாயத்தை கையில் எடுத்தால் கண்டிப்பாக வந்து ஒரு சேஃப் சோனில் இருக்கலாம். ரீசன் என்னென்னா, பலா ஒரு கற்பக விருட்சம். நம்ம நிறையா சொல்லிட்டே போகலாம், ஒரு நாள் முழுக்க கூட சொல்லலாம். கடைசியாக இப்போ நம்ம நம்ம பக பக்கத்து நாடான ஸ்ரீலங்காவில் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தவறான பொருளாதார கொள்கை எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவு அந்த நாடை வந்து திவாலாகிட்டு இருக்கு. பட் அவங்க லாஸ்ட்டாக எடுத்த ஒரு முக்கியமான அஸ்தனம் என்னென்னா பலா விவசாயம். பலா வந்து ஆல்ரெடி ஸ்ரீலங்கா நிறையா இருக்குது, இருந்தும் அவங்க இன்னும் அதை நம்ம நிறையா வந்து அவங்க பரப்பிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, பலா வந்து ஒரு அற்புதமான ஒரு பொருள். ஒரு மரத்துலேருந்தே சராசரியாக வந்து ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் வந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சுன்னா முந்நூறு ஆண்டுகள் வரைக்கும் கூட கொடுக்கும். ஒரு அஞ்சு தலைமுறையிலேருந்து பத்து தலைமுறை வரைக்கும் தரும். சீரான வருமானம் தொடர்ந்து இருக்கும். அதை மாதிரி வந்து பலாவில் உங்களுக்கு பிஞ்சிலேருந்து உங்களுக்கு காய், பழம், விதை, நார்னு அத்தனை பொருட்கள்லையும் அத்தனை விதமான நன்மைகள் இருக்குது, அத்தனை விதமான பயன்பாடுகள் இருக்குது. ஸோ இதை நாம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அது மாதிரி பலா வந்து ஒரு குறுகிய பயிராக இருக்குது, குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைச்சிருக்கு. பலானா panruti தான், புதுக்கோட்டை தான், கேரளா தான், திரிபுரா தான் இல்லாமல் பலா வந்து ஒரு பன்மையான பயிர் இருந்தால் நம்ம நீரோட்டம் எங்கே மேலூத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி இருக்கிற பகுதியை தவிர்த்து மற்ற அனைத்து பகுதியிலும் நீங்கள் பலா நடலாம். ரொம்ப அற்புதமாக வளர்ச்சி வரும். வறட்சியும் மேக்ஸிமம் பலா வந்து தாங்கும். ஸோ இந்த நோக்கத்தை நம்ம முன்னெடுத்து நம்ம வந்து பலாக்கான திருவிழா எடுத்தோம். பலா திருவிழாவோட முக்கியமான விழிப்புணர்வு என்னென்னா, நிறைய விவசாயிகள் நிலங்கள் வந்து நிறைய சும்மா வச்சுருக்கீங்க. ஸோ அவங்களாம் வந்து பலாவை நீங்கள் ஒரு விவசாய பயிராக கொண்டு வாங்க. அது மாதிரி பலா வந்து ஒரு வரப்பு பயிராக இருக்கும். நீங்கள் panruti யிலே வந்து பலா வந்து திருந்திய சாகுபடி வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது இருபது ஆண்டுகள் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து panruti யில் முந்திரி தான் வந்து சாகுபடி பயிர், பலா வந்து வேலி பயிர், வரப்பில் மட்டும்தான் பலா இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்களும் நிலம் உள்ள பெரிய நிலம் உள்ள நபர்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் வரப்போகிறதுல நீங்கள் பலா பயிர் வைக்கலாம். இல்லை நீங்கள் முழுக்க முழுக்க தோட்டங்கள்லையும் பலா பயிர் வச்சு நீங்கள் சாகுபடி பண்ணலாம். அதற்கான ஆலோசனையும் கைடன்ஸும் நம்ம வழங்க தயாராக இருக்கும். அது மாதிரி வந்து பலா வந்து எந்த பலா சிறந்து நிறையா நபர்களுக்கு கேள்வி இருக்கும். உங்களுக்கு வந்து விதை பலா சிறந்ததா, ஒட்டு பலா சிறந்ததான்னு. அது மாதிரி ஒட்டு பலா வந்து இது இயற்கைக்கு எதிரானது மாதிரி சில நபர்கள் நினைக்கிறாங்க, ஒன்றும் தவறு இல்லை. முதல்ல விதை பலா சிறந்ததை கேட்டால் விதை பலா தலை சிறந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. பட் வந்து நம்ம panruti யில் வந்து நம்ம எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம panruti யில் முந்திரி சார்ந்த ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. முந்திரி சார்ந்த வியாபாரம் பண்ண ஒரு ஐயாயிரம் நபர்களுக்கு மேலே இருக்காங்க. முந்திரி எவ்வளோ விளையுதோ அதுக்கு கொஞ்சம் சற்றேற குறை குறையாமல் பலா விளையுது. ஆனால் பலா சார்ந்த ஒரு வேல்யூ அடிஷனும் ஒரு ஒரு என்டர்பிரினர்ஷிப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப ரொம்ப குறைவு. காரணம் என்னென்னா, பலா வந்து இங்கே நாட்டு பலா முழுக்க முழுக்க நாட்டு பலான்றதால ஒரே சீரான வளர்ச்சியும் குணமும் அந்த பலாவில் இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பெருமக்கள் வந்து அதை ஒரு ஒரே ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியில் கொடுக்க முடியாது. அப்போ வந்து இங்கே இண்டஸ்ட்ரியல்ஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு இண்டஸ்ட்ரியல்ஸ்னால் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இப்போ கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்லாம் பாருங்கள். இந்த ஒட்டு மரங்கள் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேலே வந்து விளைஞ்சிட்ருக்கு. ஸோ அங்கேருந்து பல்ப், மேங்கோ பல்ப் வந்து உலக நாடுகள் கிட்டத்தட்ட வந்து அறுபத்தஞ்சி எண்பது நாடுகளுக்கு மேலே வந்து ஆண்டுக்கு ஐயாயிரம் கோடிக்கு மேலே சொல்கிறாங்க. அந்நிய செலவணை வந்து ஈட்டி தராங்க. அந்த மேங்கோ பல்ப்பாக அந்த எக்ஸ்ட்ராக்டை வந்து அப்படி எடுத்து ஏற்றுமதி ஆகுது. இது மாதிரி ஒரு இப்போ அது மூலியமாக அதில் மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் நேரடியாகவும் கிட்டத்தட்ட அந்த பல லட்சம் விவசாயிகள் வந்து விவசாய பெருமக்கள், சிறு குறு தொழிலாளர்கள் அப்படின்னு பல பேர் வந்து பயனடைகிறாங்க. ஸோ அந்த மாதிரி பலா வந்து நம்ம இங்கே ஒட்டுச்செடி வரப்போ வந்து ஒரு நன்மை தான் இருக்கும். ஒட்டுச்செடினா ஒன்றும் இல்லைங்க, ஒரு சராசரி விதைச்செடி அது கீழே இருக்க போது ஒரு தலை சிறந்த நாட்டு செடி, சராசரி நாட்டு செடி கீழே இருக்கும். இப்போ இது ஒட்டு செடின்னு வச்சுங்களேன், இது கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சராசரி விதை. இது வந்து என்ன ஒன்றா இருக்கலாம். இது மேலே இது தலை சிறந்த நாட்டு விதை. ரெண்டுமே நாட்டு செடிகள் தான். அப்போ ரெண்டு நாட்டு செடிகள் சேர்றதால வந்து ஒன்றும் இயற்கைக்கு எதிராக எதுவும் நடக்க போகிறதில்ல, அது தீமையும் இல்லை. அதை முதல்ல ந- நபர்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதில் என்ன நன்மை நடக்குன்னா, ஒரே சீரான காய்கள், ஒ- ஒரே குறிப்பிட்ட, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்லலாம், பிரிக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரே குறை குறிப்பிட்ட அளவு இனிப்பு, குறிப்பிட்ட ஒரு ரெக்கவர் ரேஷியோ, ஒரு ஆயிரம் கிலோ பழம் வாங்கினா இத்தனை கிலோ பல்ப்பு கிடைக்கும், ஒரு கால்குலேஷன் கிடைக்கும். ஸோ அப்போ ஒரு இண்டஸ்ட்ரியல்ஸுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் அது வந்து ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம ஒட்டுச்செடிகளை வந்து நம்ம ப்ரமோட் பண்ணுறோம். நம்ம panruti யிலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து பார்த்திங்கன்னா பிஎல்ஆர் ஒன், பிஎல்ஆர் டூ என்ற ரகங்கள்லாம் வந்து வெளியிட்டதுக்கு அரசு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பெருசாக எந்த முன்னெடுப்பு எடுக்கல. ஆனால் அங்கே panruti யில் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட சிறப்பான ரகங்கள், நான் சொல்கிறது ரொம்ப குறைவு, அந்த அளவு ரகங்கள் இருக்குது. அதை வெளியிடுறதுக்கு அவங்க முன் வரல. இப்போ நம்ம இந்த பலா திருவிழாக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள்லாம் கேட்டோம். நம்ம panruti சுற்று வட்டார பகுதியில் இந்த பிஎல்ஆர் ஒன், பிஎல்ஆர் டூ ரொம்ப ரொம்ப குறைவாக தான் பயிரிடப்படுது. நம்ம நண்பர் புகழேந்தி அவர்கிட்ட கூட நம்ம சேலத்தில் கேட்டோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ முப்பது ரூபாய்க்கு விற்கிறாரு பலாப்பழம் சேலத்துக்காரு. நம்ம panruti யில் இருக்கிற பலா வந்து சராசரியாக பத்து ரூபாய்க்கு போயிட்டுருக்கு கிலோ. அதுவும் நம்ம panruti பலா வந்து ரொம்ப சுவைன்னு சொல்கிறோம். ஆனால் பட் எது சுவை எது சுவை குறைவு நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து இந்த சிரமம்லாம் இருக்குது. அப்போ நம்ம இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட ரகத்தை எடுத்து நடுறப்ப நல்ல விலை கிடைக்கும், விவசாயிக்கு ரொம்ப நன்மை. அது நம்ம இயற்கையில் பண்ணுறப்ப வேர்ல்டு வைடு மார்க்கெட், நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி உலகம் முழுக்க உணவு தேவை இருக்கிறதால நம்ம உலகம் ரொம்ப சுருங்கிடுச்சதால நம்ம ஈஸியாக வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம். நீங்கள் எந்த நாடுகள் வேணால் ஏற்றுமதி பண்ணலாம். உங்களுக்கு கப்பல் ஷிப்பிங் பண்ணலாம். இப்போ லூலு மால் மாதிரி பெரிய பெரிய ஹைப்பர் மால்லாம் வந்து ஜாக் ஃப்ரூட் ஃபெஸ்டிவல்லாம் வைக்கிறாங்க, பலாக்கும் தனியாக திருவிழா நடக்கிறாங்க. அந்த மாதிரி இடத்தெல்லாம் பலா போகிறப்ப, ஏன்னா உலகத்திலே அதிசிறந்த சுவையுள்ள கனிகளில் பலா ஒன்று, எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ மாம்பழம் எப்படி நம்ம இந்தியாவில் நம்ம அமெரிக்கா, ஐரோப்பா, யூரோப்பியன் எல்லா நாடுகளுக்கும் போதும், அது மாதிரி பலாவும் போகும். அதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் சரியான ரகங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் விவசாயம் பண்ணுறப்ப கரெக்டான வந்து மெத்தடில் இயற்கையில் குறிப்பாக பண்ணுறப்ப வந்து உலகம் முழுக்க வந்து பெரிய அளவு வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் விதைப்பலா நடுறப்ப உங்களுக்கு திம்மர் வேல்யூ நிறைய கிடைக்கும், பல பல ஆண்டுகள் பலன் தரும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ், உலகமயமாக்கல், பெரிய அளவில் வணிக ரீதியாக வேணும்னா நீங்கள் ஒட்டு செடிகளை தேர்ந்தெடுங்க. என்ன பண்ணுறது, ரெண்டு செடிகளை வைங்க, இது கொஞ்சம் வைங்க, அது கொஞ்சம் வைங்க, ரெண்டுத்தையுமே நீங்கள் சரியாக பராமரிக்கிறப்ப வந்து உங்களுக்கு பெரிய அளவு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிலமுள்ள விவசாயிகள், ஆர்வமுள்ள விவசாய பெருமக்கள் நீங்கள் தாராளமாக பலா விவசாயத்துக்கு வாங்க. பலா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அளவு மாற்றத்தை கொண்டு வரும் வருங்காலங்களில். ஸோ அதான் நம்மளோட விழாவோட நோக்கமாக வந்துச்சு. ஸோ யாருக்கெல்லாம் தரமான பலா விதைகள், என்ன செடிகள், நாட்டு விதைகள் வேணாலும் சரி நம்மகிட்ட இருக்குது. பலா விதைகள், நாட்டு செடிகள் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஒட்டு செடிகள் வேணாலும் நம்மக்கிட்ட தரமான ஒட்டு செடிகள் நீங்கள் J thirty three, Vietnam early yield, அப்புறம் உங்களுக்கு டான்சூரியா, இதை மாதிரி. அது மட்டும் இல்லாமல் தலை சிறந்த panruti ரகங்கள் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம அதையும் ஒட்டு பண்ணி வச்சுருக்கோம். நம்ம திருவிழா கூட சொன்னாங்க, பலா ரொம்ப பெருசாக இருக்குது, முப்பது கிலோ நாற்பது கிலோ பலா இருக்குது, அதை வந்து எப்படி கொண்டு போக முடியல, இது எப்படி விற்பனை வாய்ப்பு அதிகமாக, எப்படி நுகர்வு, அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபேமிலிலாம் வந்து இப்போ வந்து நம்ம ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இருபதாம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் எல்லாம் வந்து குறுகிய ஃபேமிலி, ரெண்டு பேர் மூணு பேர் தான் ஒரு குடும்பம் ஆயிட்டாங்க. அவங்க ஒரு இருபது கிலோ பலாவையோ ஒரு பதினஞ்சு கிலோ பலாவை கொண்டு போய் கண்டிப்பாக கன்சியூம் பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. ஸோ அதுக்கு என்னென்ன வாய்ப்புன்னு கேட்குறப்ப நம்ம நம்ம டீம்லேயே தான் டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம திரு பிரிட்டோராஜ் ஐயா தான் சொன்னார், என்னன்னா நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணணும். பெரிய பெரிய பலாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்லறை விற்பனை பண்ணுற கடைக்காரங்க அவங்களுக்கு மாதிரி கொடுத்துட்டு வீட்டு நுகர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ஜே தேர்ட்டி பலா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு கமர்ஷியல் சைஸ் சொல்லக்கூடிய ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ தான் வரும், அஞ்சு கிலோவில் கிடைக்கும். ருத்ராட்சி மாதிரி வெரைட்டிலாம் இருக்குது, மூணு கிலோ தான் வரும் பழமே. ஒரு வீட்டுக்கு சரியான சைஸ். உங்களுக்கு சித்து சங்கராலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி பழங்கள் நம்ம அதிகமாக உற்பத்தி பண்ணுறப்ப சாதாரண ஒரு குடும்பம் முன் வந்து வாங்குவாங்க. ஒரு மூணு பேர் உள்ள குடும்பம், ஒரு நான்கு பேர் உள்ள குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பலா வந்து எங்கன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. கட் பண்ணி நேரத்தில் சில ஹைஜீனிக்காக இருக்குமான்னு அதுக்காக அவாய்ட் பண்ணுவாங்க. நம்ம இதே மாதிரி சின்ன ரகங்களை நம்ம விற்பனை கொண்டு வரப்போ இது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ ஒரு பெரிய பெரிய இடங்கள்லையோ இதை நம்ம அடுக்கி வைக்கலாம். ஏன்னா எங்கெங்கேருந்து உங்களுக்கு ஆஸ்திரேலியன் கிவி வருது, உங்களுக்கு நியூசிலாந்து ஆப்பிள் வருது, நம்ம ஊருக்கு நியூசிலாந்து பேரிக்காய் வருது, ப்ளூபெரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து வருது. இது மாதிரி எங்கெங்கேருந்து நம்ம நாடுகளுக்கு சாதாரணமாக சிறு குறு நகரங்களே வந்து நம்ம ப- பழம் வரப்போ நம்ம பொருட்களையும் நம்ம சின்ன ரகங்களை கமர்ஷியல் சைஸ் உள்ள ரகங்களை நம்ம பயிரிடுறப்ப உங்களுக்கு பெரிய அளவு மார்க்கெட் ஓப்பன் ஆகும், ஈஸியாக எல்லாம் கன்சியூம் பண்ணுவாங்க. சின்ன சைஸாக இருக்கிறதால அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து தொழில் ரொம்ப பெருகும், ஈஸி ஹேண்டலிங் இதால் வந்து நிறைய விற்பனை வாய்ப்பு அதிகரிக்கும். ஸோ நம்ம இதை மாதிரி ரகங்களை நம்ம தேர்ந்தெடுத்து நடணும். குறிப்பாக வியட்நாம் ஏர்லிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா நிறைய காய்கள் காய்க்கும். உங்களுக்கு சித்தும் அப்படி தான், சங்கரம் அதே சைஸ் தான், ஜேத்தி இடத்துலையும் அப்படி தான். நீங்கள் இதெல்லாம் வந்து சின்ன ரகங்கள், இதை மாதிரி ரகங்கள் தான் நம்ம தேர்ந்தெடுத்து, ஏன்னா இதை வந்து நம்ம ஈஸியாக நம்ம மக்கள்கிட்ட அக்சசிபிலிட்டி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மூலயமா வந்து பலாவோட நுகர்வு அதிகரிக்கும். ஏன்னா எல்லாருக்கும் பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும், அது வாசனையை வந்து துண்டி இழுக்கும். இது நிறைய பேர் வாங்காத காரணமே சைஸ், ஒரு பெரிய சைஸ். விவசாயம் நினைக்கிறாங்கன்னா பெரிய சைஸ் தான் வந்து சக்ஸஸ் நினைக்கிறாங்க. நம்ம ஊரில் நான் திரும்ப திரும்ப சொன்னால் panruti யில் இன்றைக்கி பெரிய சைஸ் பலா வந்து ஹோல்சேல் ரேட்டு என் எட்டு ரூபான்னு நினைக்கிறேன், எட்டு ரூபாவில் ஒன்பது ரூபா இருக்கும். ஆனால் நம்ம சங்கரா பலா நம்ம திருவிழா கேட்டிருந்தோம் இரநூறுவா கிலோ, இவ்வளோ தான் இருக்கும். ஸோ நம்ம ஜேத்து இடத்துல பலா கேட்டிருந்தோம், திண்டுக்கல்ல சார் ஒருத்தர் வைக்கிறார், நூறுரூவான்னு விற்கிறார். நம்ம அவ்வளோதான் தேவை, முப்பது ரூபான்னு வச்சாலே உங்களுக்கு சைஸ் முக்கியம் இல்லை, லாபம் தான் முக்கியம். சரியா? அப்போ நீங்கள் சின்ன சைஸில் பண்ணாலும் சரியான முறையில் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து லாபம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறது தான் முக்கியம். நம்ம சைஸ் வந்து விவசாயிகளுக்கு வந்து நிறைய பேர் இங்கே நம்ம panruti விவசாயிகளே இங்கே தொண்ணூறு சதவீதம் மானவாரியாக இருந்துச்சுங்க பலா. இப்போ எல்லாரும் வந்து யூரியா டிஏபி ஏதோ ஏதோ போட்டு காய் பெருசு பெருசாக இருக்குது. அந்த பெரிய காயில் முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் காய் வெடிச்சு போகுது, அதை அவங்க கேர் பண்ணுறதே இல்லை. மீதி காய் சரியான விலை போகிறதில்ல. அப்போ நீங்கள் அதை சரியான மெ மெத்தடில் நீங்கள் நிறைய மானவாரியில் பண்ணுறப்ப சின்ன சைஸ் தான் நமக்கு வந்து நல்ல லாபம் கொடுக்கும். அதை வந்து இங்கே விவசாயிகளுக்கு பெரிதாக புரிதல் இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம வருங்காலங்களில் இருந்து நம்ம நம்ம சிறப்பாக முன்னெடுக்கிறப்ப கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே. இந்த ஆண்டு வந்து நம்ம panruti யும் பலான்ற திருவிழா வந்து சிறப்பாக நடைபெற்றது. ஒரு சில இடம் காரணம், ஒரு சில கிளைமேட் காரணத்தால் கொஞ்சம் கூட்டம் எதிர்பார்த்த அளவு இல்லை. அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக பிரம்மாண்டமாக இன்னும் நிறைய சிறப்பம்சங்களோட நம்ம பலா திருவிழா நடைபெறும். தென்னிந்தியா முழுக்க வந்து நிறைய விவசாய பெருமக்கள் வந்து அதில் கலந்துக்குவாங்க. ஸோ அதுக்கான அப்டேட் நாங்கள் கூடிய விரைவில் அறிவிப்போம். நன்றி, வணக்கம்.